ஹாய் வியூஸ், இன்றைக்கி வந்து நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை பிச்சுட்டு அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அது எப்படியெல்லாம் நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டால் நம்ம எப்படியெல்லாம் வந்து க்யூர் ஆகும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொன்னாங்கண்ணியில் 2 டைப்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சீமை பொன்னாங்கண்ணி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீமை பொன்னாங்கண்ணி கீரை. இதை விட நாட்டு பொன்னாங்கண்ணி தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம சீமம் பொன்னாங்கண்ணி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பொன்னாங்கண்ணியை வந்து நீங்கள் பிரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பொன் ப்ளஸ் கான், ஆம் ப்ளஸ் கான் ப்ளஸ் நீ, ரெண்டு மீனிங் வருங்க. அந்த பொண்ணுன்றதை பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் மேனி வந்து பொன் போல் மின்னும் இது சாப்பிட்டா. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தங்கம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அந்த மாதிரி இதில் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது தான் அந்த இன்னொரு மீனிங்க. இப்போ இதை பற்றி ஒரு சித்தரே ஒரு பாடல் எழுதி வச்சுருக்காருன்னா அப்போ இந்த பொன்னாங்கண்ணியில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த பாடல் என்னன்னு நான் உங்களுக்காக பேசி காமிக்கிறேன். காசம் புகைச்சல் கருவிழி நோய் வாதமணல் கூசும் பீலிகம் குதாங்கர நோய் பேசி வையால் என்னா காணிப்படிவம் யமம் செப்பல் எண்ணெய் பொன்னாங்கண்ணி கொடியை போற்று. இதுதான் அந்த சித்தர் பாடலுங்க. அவர் என்ன சொல்கிறார், காசம்னா இந்த ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா காசம் புகைச்சல் கருவிழி நோய் வாதமணல். காசம்னா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, டிபி, இதை தான் வந்து பார்த்திங்கன்னா காசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புகைச்சல் அப்படின்னா என்னென்னா நிறைய பேர் நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அம்மா ஏஜ் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ட்ரை காஃப் இருக்கும். ஸோ அவங்களாமே வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் வந்து அந்த புகைச்சல். கருவிழி நோய், கருவிழி நோய்னாலும் உங்களுக்கே தெரியும், கருவிழினா கண். ஸோ கண் சம்மந்தப்பட்டதுக்கும் இது வந்து நல்ல மருந்தாக இருக்கும். வாத மணல், வாதம்னாலும் தெரியும், உடல் ஹீட்டு, அந்த வாத மணல். செகண்ட் பார்த்திங்கன்னா கூசும் பீலிகம் குதாங்குர நோய். பீலிகம்னா என்னென்னா கல்லீரல் மண்ணீர், இதை தான் வந்து பார்த்திங்கன்னா குதாங்குர நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சாரிங்க, பீலிகம் தான் கல்லீரல் மண்ணீரல், குதாங்குர நோயின்றது வந்து பைல்ஸ் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்படியெல்லாம் வந்து இதை வந்து நம்ம சமைச்சு நம்ம இன்டேக்காக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில். அதாவது ஆஸ்துமா இருக்கவங்களுக்கு எப்படி எடுக்கணும்னா அரை கப் கீரை இந்த இலையை மட்டும் பறிச்சுட்டு அதில் 1 கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு 4 பல்லு பூண்டு போட்டு நம்ம அப்படியே சூப்பு மாதிரி வச்சு ஒரு 1 or 2 month எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா ஆஸ்துமா நோய் வந்து கிளியர் ஆகுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கண். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா நிறைய ஃபோனு, டிவி, லேப்டாப்பு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஹை கான்டாக்ட் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் வீக்லி 2-3 டைம்ஸ் இதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண் வந்து நல்லா தெரியுங்க. தூரமாக இருக்கிற நட்சத்திரம் கூட நல்லா தெரியும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டா. அதனால் இப்போ இருக்கிற பசங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்ணு பிரச்சனை நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி 2-3 டேஸ் வந்து பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து சூப்பு மாதிரியும் வச்சு குடிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சாதத்தில் நல்லா கீரையை சமைச்சும் கொடுங்க, பசங்க சாப்பிட்டும். மூணாவது பார்த்திங்கன்னா இந்த பூ இருக்குது பார்த்திங்களா பொன்னாங்கண்ணி கீரையில், அந்த பூ இலையும் அப்புறம் வெண்ணெய், இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நோய் வந்து க்யூர் ஆகுங்க. இந்த பூ இதோ இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளை பூ, இந்த பூவையுமே பிச்சு எடுத்துக்கணும். இந்த பூ அப்புறம் இலை, வெண்ணெய், இந்த மூணுத்தையும் நம்ம சமைச்சு சாப்பிட்டோனாலும், அதாவது எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெயில் சமைக்கிறோம், அவ்வளோதான். சமைச்சு நம்ம இன்டேக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோய் வந்து க்யூர் ஆகுங்க. இதுவும் 1 மந்த்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி அரை கப்பு பொன்னாங்கண்ணி கீரை, அரை கப்பு கேரட் ஜூஸு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி 1 டேக்குன்ட்டு 1 மந்த்து ஃபுல்லாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஹை கான்டாக்ட் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரையை அரைச்சி தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெயில் நல்லா காய்ச்சி அது தைலம் மாதிரி தலைக்கு நல்லா நல்லா குளிர்ச்சிங்க. உடம்புல இருக்கிற சூடு அப்படியே இறங்கிடும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு கூட பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை நல்லா யூஸ் ஆகுதுங்க. நீங்கள் நல்லா பொன்னாங்கண்ணி கீரையை மிக்ஸில் போட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி ரெண்டுத்தையும் காய்ச்சி தலைக்கு நல்லா தேய்ச்சி குளிங்க. உடம்புல இருக்கிற சூடு குறையும். அப்புறம் கண்ணில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மெயின்டெனன்ஸ் வேலை, நிறைய வெயிலில் வேலை செய்கிறது வருவாங்க, வீட்டிலலாம் இருப்பாங்க. கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்கும், கண் வீக்கம், எரிச்சல் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்க. தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய்ங்க, ரெண்டுத்தில் எதில் வேணாலும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா காய்ச்சி தலையில் பதத்துக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நல்லா உடம்பு சூடு குறையும், கண்ணுக்கும் நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரையை சால்ட்டு பெப்பர், அதாவது இப்போ வெயிட் லாஸுக்கும் இது வந்து யூஸ் ஆகும், வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து யூஸ் ஆகுங்க. இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எப்படி இதை இன்டேக் எடுத்துக்கலாம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரையோட கொஞ்சோண்டு சால்ட்டு பெப்பரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பு மாதிரி குடிச்சோன்னா வெயிட் லாஸ் ஆகும். அதுவே பொன்னாங்கண்ணி கீரை, அப்புறம் பருப்பு, பைத்தம் பருப்பு, நெய் இதெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக வந்து பருப்பு கடையிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைஞ்சி சின்ன வெங்காயம் அப்புறம் காஞ்ச மிளகாலாம் போட்டு நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா வந்து வெயிட் வந்து கெயின் ஆகுங்க. அப்புறம் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி ஜூஸு, அதுக்கப்புறம் முள்ளங்கி ஜூஸு ரெண்டுத்தையும் ஒரு வேளைக்கு ஒரு நாளைக்கு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது 30 மில்லி அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்டேக் எடுத்துக்கிட்டோம். காலையில் ஈவினிங் 2 வேளை வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பைல்ஸ் ப்ராப்ளம், அதாவது 2 மந்த்து அந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் க்யூர் ஆகுங்க. அது இல்லாமல் பொன்னாங்கண்ணி கீரையில் இரும்பு சத்து, calcium, phosphorus, vitamin A, vitamin B எல்லாமே இருக்கிறதுனால இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க பொன்னாங்கண்ணி ஆக்சுவலாக ப்ரெக்னென்ட் லேடி, அப்புறம் பால் கொடுக்குறவங்க குழந்தைங்களுக்கு, அவங்களாம் வந்து இது இன்டேக்காக எடுத்துக்கிட்டால் நல்லா பால் சுரக்கும். அதேமாதிரி இரும்பு சத்து இல்லாதவங்க இதை எடுத்துக்கிட்டாலும் நல்லா இரும்பு சத்து கெயின் ஆகுங்க. எல்லாம் ஒரு முறை 2 முறைன்னு இல்லைங்க, அட்லீஸ்ட் வீக்லி 2-3 டேஸாவது இன்டேக் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அது உடம்புல ஊற ஊற நம்மளுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் தெரியும். அதுமாதிரி கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால நல்லா போன் ஸ்ட்ரென்த்தும் வரும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கண்டிப்பாக வீக்லி 2-3 டேஸ் வந்து இன்டேக் எடுத்துக்கோங்க.